Nanjil Land Promoters கொஞ்சம் இடங்கள் விலை விலைக்கு வந்திருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டர் விளாகம். கண்டர் விளாகம்னா உங்களுக்கு குளச்சல்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். மற்றபடி பீச் ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா குருமனை குருமனை பக்கம், வாணிகுடி பக்கம். நல்ல ரோட்டு பாதை, வீடு வைக்க ஏற்ற இடங்கள் எல்லாமே எல்லா இடம் வீடுகள் தான் இருக்குது. ரோட்டு பாதை போட்டு பத்தடி பாதை. இதுவும் பாதை வந்து பஞ்சாயத்து எழுதி கொடுத்துருவாங்க. முதல்ல வந்து ஒரு ரெண்டரை சென்ட் ரெண்டரை சென்ட் வச்சு ரெண்டு இடம் இருக்குது. முதல்ல உள்ள ரெண்டரை சென்ட் வீடு வைக்க கரெக்டாக இருக்கும். சிம்பிள் பட்ஜெட்டில் உள்ளவங்களுக்கு ரெண்டரை சென்ட் ரெண்டரை சென்ட். அடுத்து அதே பாதையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து சென்ட் இருக்குது. அது இதுதான் பத்து சென்ட் இடம் இருக்குது. இந்த பத்து சென்ட் இடம் வந்து அவங்க அஞ்சு சென்ட் அஞ்சு சென்டாட்டு கொடுப்பாங்க. எல்லாமே சிம்பிள் சின்ன சின்ன இடம் தான். பத்தாண்டு கேட்டால் பத்தா கொடுப்பாங்க, அஞ்சுன்னா அஞ்சு கொடுப்பாங்க. அடுத்து அதே பாதை இங்கே வரும்போது பதினாலு அடி பாதை ஆகுது. இது நல்ல ஃப்ரண்டேஜோட இதுவும் ஒரு பத்து சென்ட். இதுவும் ரெண்டாட்டி கேட்டாச்சுன்னா ரெண்டாக பிரித்து கொடுப்பாங்க. பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குது, நிறைய வீடுகள். இது வீடு நல்ல அடர்த்தியான ஏரியா தான் இது. கண்டரலாம். இங்கே மேக்ஸிமம் வந்து இடம் இடங்களே இல்லை. அப்போ பார்த்துருங்க, இது வந்து ஒரு பத்து சென்ட்டை ரெண்டாக பிரித்து கொடுப்பாங்க. இன்னொரு பத்து சென்ட் இருக்குது, அதையும் ரெண்டாக பிரித்து கொடுப்பாங்க. மற்றபடி ஒரு அஞ்சு சென்ட் இருக்குது, அதையும் ரெண்டரை ரெண்டரை சென்டாட்டு பிரித்து கொடுப்பாங்க. எல்லாமே பாதை, பொது பாதை, பஞ்சாயத்து எழுதி கொடுத்துருவாங்க. இதுக்கு அவங்க கேட்க விலை வந்து ஃபைனலாக சென்ட்டுக்கு மூணரை லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. ஃபைனலாக சென்ட்டு மூணரை லட்ச ரூபா கேட்காங்க. தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.